வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா சம்பந்தமாக சில விமர்சனங்கள் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு தகவல். ஆனாலும் இந்த பதிவை நாங்கள் பார்த்தோம், நல்லா இருக்கிறது. அதை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். அதுக்கு பிறகு எங்களோட சில கருத்துக்களையும் உங்களோட சில சில கருத்துக்களையும் வந்து இதுக்குள்ள நாங்கள் போட்டுக்கொள்கிறோம். முதல் விஷயம், சாவகச்சேரி மருத்துவமனை நிர்வாகியாக மருத்துவமனை நடைபெற்ற நிர்வாக தவறுகளுக்குரிய நியாயமான தீர்வுகள் பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி அர்ஜுனா சமூக வலைத்தளங்களில் ஊடக நீதி கேட்டீர்கள். அதான் என்னுடைய ஆரம்பம் அப்படின்னு சொல்லியும், இப்போது நீங்கள் அதே சாவகச்சேரி பிரதேசத்தின் நாடாளுமன்றத்தின் பிரதிநிதி, உங்களுக்கான அதிகாரங்களை கொண்டே மருத்துவமனை மீதான நிர்வாக குறைபாடுகள் குறித்த தீர்வுகளை பெற்றுத்தர முடியும் தானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. குறித்த மருத்துவமனை நிர்வாக குறைபாடுகளை சீர்படுத்த எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கூற முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அடுத்ததாக, சாவகச்சேரி தொகுதியின் மக்கள் பிரதிநிதியாக உங்களுக்கு வாக்களித்து நாடாளுமன்றம் அனுப்பிய மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள், பிரதேசத்தின் அபிவிருத்தி குறித்து நிகழ்கால எதிர்கால திட்டங்களையும் அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக எவ்வாறான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கின்றீர்கள் என்பதையும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லியும் கேட்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் தினந்தோறும் வீடியோக்கள் மூலம் பல்வேறு விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். எந்த ஒரு விடயத்திலும் சாவகச்சேரி மருத்துவமனை தொகுதியின் நிர்வாக ரீதியான தீர்வுகளை முன்னெடுத்திருப்பதாக புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லியும், ஆனாலும் உங்களோட பேச்சுக்கள் செயல்பாடுகள் எல்லாம் அரசு அதிகாரிகள் அல்லது மக்களுக்குள்ள பல இடங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அந்த தகவல் இதில் சொல்லியிருக்கின்றார்கள். தினம் தினம் புதிய குற்றங்களை மட்டும் சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலம் அரச நிர்வாகங்களை சரி செய்ய நிற்கிறீர்களா அல்லது வடகிழக்கு மாகாணங்களால் தமிழர்களால் நிர்வாகம் செய்ய முடியாது, நிர்வாகத்திறன் அற்றவர்கள் என்று நிரூபிப்பதற்கு முயற்சிக்கின்றீர்களா, அதாவது ஒரு உளவியல் ரீதியாக தமிழர்களை தாக்குகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது. உங்கள் செயல்பாடுகளை அவதானிக்கும் போது இலக்கில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றீர்களோ என தோன்றுகின்றது. உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்புகளையும் கால நேரங்களையும் விரயமாக்கி கொண்டிருக்கின்றீர்கள் அப்படி அப்படி என்றோ பேசி பேசியே காலத்தை கடத்தி கொண்டிருக்காமல் பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்கிறீர்களா என்ற சந்தேகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்கான அடிப்படை வசதிகள், தொகுதிக்குரிய ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள், அபிவிருத்தி பணிகள் குறித்து கவன ஈர்ப்புகளை விடவும் சொந்த வாழ்க்கை, சிறை வாழ்க்கை, கடந்த கால போராட்டங்களை இழுத்து மீண்டும் மீண்டும் பேசி மக்களை ஒரு வகை மயக்க நிலையில வைத்திருக்கும் முயற்சி செய்யும் டெக்னிக் நீண்ட காலத்துக்கு செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். யாரோ சிலர் மீது இருக்கும் கோபங்களை தீர்ப்பதற்காகவும் பழிவாங்கலுக்காகவும் எங்கள் மக்களுடைய நம்பிக்கைகளை பயன்படுத்தி சமூக கட்டமைப்பை உடைத்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் வீழ்ச்சிக்கும் துணை போய் கொண்டிருக்கின்றீர்களோ அப்படின்றும் ஒரு சந்தேகம் இருப்பதாக இவ சொல்லியிருக்கின்றார். உங்கள் தொகுதியில் மக்களுக்கான அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து உங்கள் தொகுதியை மேம்படுத்தி முன்னுதாரணமாக காட்டுங்கள். அதுவே சிறந்த மக்கள் பிரதிநிதிக்கான அடையாளமாக இருக்கும். இது உங்களால் முடியக்கூடிய செயல்பாடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியும், உங்களால் முடியாதே முடியாதுன்னு சொல்லுங்கள், தவறான நம்பிக்கைகளை தந்து மக்களை ஏமாற்ற முயற்சிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். பிரச்சனைகளுடைய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ஆக உங்களை ஆதரிக்கின்றார்கள்.
மக்களுக்கு தேவை தெளிவான நிர்வாக சீரமைப்பும் வெளிப்படையான அணுகுமுறையுடன் கூடிய அரச நிர்வாக கட்டமைப்பும் தானே அப்படின்னு சொல்ல ஒரு கேள்வியும், உங்கள் நோக்கம் சரியாக இருந்தால் அனைத்து அதிகாரிகளையும் துச்சமாக எண்ணி குறைகளை சொல்லிக் கொண்டிருக்காமல் மருத்துவராக மருத்துவ நிர்வாகியாகவும் கடமையில் இருந்தவர் என்றும் போது அந்த பணியில் இருக்கின்ற அழுத்தங்கள் சம்பந்தமாகவும் தெரியும். அதெல்லாத்தையும் சரியாக அதை ரெண்டு பக்கத்தையும் விளங்கி கொண்டு அதை சரியாகிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். மக்களுக்கான நம்பிக்கைகள் பொய்க்கும் போது எந்த மக்கள் உங்களை தூக்கி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதே மக்களாலேயே கைவிடப்படுவீர்கள் அப்படின்றதையும் மறந்து மறந்து விடாமல் காரியத்தை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அரசாங்கத்தின் நிர்வாகத்துறைகள் அசண்டையினம் அக்கறையினம் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே தனிப்பட்ட ரீதியாக தவறும் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அவர்கள் அவ்வாறு தான் அவர்களுக்கு முன்னர்களாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளும் அரசாங்க நிர்வாகங்களையும் தங்கள் கட்டுப்பாடுகளையும் கட்டுப்படுத்தியும் வைத்திருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதை செய்ய வேண்டும் என்பது எழுதப்படாத விதி அப்படின்னு அங்கே ஒரு சிஸ்டமே இருக்குது. பணத்தை கொடுத்து இலவசங்களை ஊக்குவித்து மக்களை செயலற்றதாக்கியும் பலர் வைத்திருக்கின்றார்களாம். பல கட்டுப்பாடுகளை கடந்து தம்மால் முடிந்தவரை தாம் சார்ந்த சமூகத்துக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற இலக்கோடு இணைந்து கொண்ட அரசாங்க அதிகாரிகளும் அங்கு நிறைய இருக்கிறார்கள். உத்தியோகத்தர்களின் அர்ப்பணிப்பும் அக்கறையும் ஆதரவும் தான் இன்றைய வடகிழக்கின் தற்சார்பு திட்டங்கள் சுயதொழில் பொருளாதார மேம்பாட்டுக்கு அஸ்திவாரமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லியும் கடந்த சில மாதங்களாகவே தினம் ஒரு பிரச்சனையை கிளப்பி குறைகளையும் குற்றங்களையும் மட்டும் பேசுபொருளாக்கி கொண்டிருப்பதன் மூலம் மக்களுக்குரிய அடிப்படை பிரச்சனைகள் அபிவிருத்தி திட்டங்கள் பற்றி கவனிப்பாரற்று போயிருக்கின்றதுன்னு சொல்லியும் குற்றங்களையும் குறைகளையும் மட்டும் பேசி நல்லவைகளையும் நன்மைகளையும் கூட மறுதளித்து பெரும் பின்னடைவை உருவாகி கொண்டு ஒரு பெரும் பின்னடைவு உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக தமிழர் பிரதேசங்களை மட்டும் நாலொரு குற்றச்சாட்டுகள் மூலம் அரசு அதிகாரிகளும் தம் மக்களுக்கும் இடையே பிரிவினைகளை தூண்டுவதன் மூலம் ஒரு சமூக பின்னடைவு உருவாகிறதோ அப்படின்ற சந்தேகத்தை அவ கேட்டிருக்கின்றார். இதனால் எமது பிரதேச அரசு அதிகாரிகள் பணியாளர்களுக்குள்ள ஒரு உளவியல் முடக்கம் உருவாக்கப்படுகின்றது. அனைவரையும் உளவியல் சோர்வுக்குள்ளாக்கி செயல்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டிருப்பதன் கொண்டிருப்பது மிகவும் தவறான செயல்பாடு அப்படின்னு சொல்லியும் அனைத்து நிர்வாகத்திலும் பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு சிலர் தவறு செய்கிறார்கள் என்பதை மறக்க மறக்க முடியவில்லை அப்படின்னு மறக்க இயலாது அப்படின்னு சொல்லியும் அதேபோல் சிலர் அர்ப்பணிப்போடும் செயல்படுகிறார்கள். குறைகள் எல்லாம் நிறைகளை கொண்டும் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவ சொல்லியிருக்கின்றார். ஆதரவு எதிர்ப்பு நிலையில் இருக்கும் அனைவரும் எம் மக்கள்தான். நாம் அனைவரும் யாருக்கும் யாருக்கு யாரை வெல்ல தோற்க போராடுகின்றோம். நமக்கு முன்னிற்பது எதிரிகளோ விரோதிகளோ இல்லை, அனைவரும் நம்மவரே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி அதை வந்து போட்டிருக்கின்றார். இதை புரிந்து கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு எதிர்ப்புன தனிநபர்களுக்கு ஜால்ரா போட்டு கொண்டிருக்கிற மக்கள் உருவாக்க போகிற சமூக சீர்கேடுகள் வீழ்ச்சிகளில் அனைவருமே பங்காளிகளாததோட உங்களோட பிள்ளைகள் குடும்பங்களுமே பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றதையும் வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லியிருக்கின்றார். இது பற்றிய சில கருத்துக்களை வந்து நாங்கள் இதில் நேரடியாக தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், முதல் விஷயம் இந்த சாவகச்சேரி சம்பந்தமானது. சாவகச்சேரி சம்பந்தமாக ஒரு ஆரம்பத்தில் அதுதான் முதல் விஷயமே. அதுக்கு பிறகு உள்ளே போய் வந்த பிறகு, ஜெயிலுக்குள்ளே போய் வந்த பிறகு அதை பெரிய நிறைய விஷயம் கதைக்கவே இல்லை. காரணம் அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றபடினால அது கதைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது, ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது அவர தரப்புல இருந்து. அதுக்கு பிறகு பல இடங்களில் வேறு வேறு, அதாவது சாவ யாழ்ப்பாண பிரச்சனைகளும் வேறு வேறு வைத்திய பிரச்சனைகள் இப்படின்னு சொல்லி அவர் அடுத்தடுத்து போய் கொண்டிருக்கிறன்றது வந்து நாங்கள் நேரடியாக மக்களும் பார்க்குறோம், நாங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரியா? ஆனால் சாவகச்சேரி சம்பந்தமாக அதுக்கு பிறவர் கதைக்கல் என்றதில் கதைச்சதை குறைக்கிறது, இல்லை சாவகச்சேரி தொகுதிக்குரிய சில விடயங்கள் சம்பந்தமாக இன்னும் எதுவுமே சொல்லலை அப்படின்றது வந்து அதுக்கு டைம் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். காரணம், மிச்ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையில் அவையன்ற இதுக்கு இவர் வேகம் வந்து பயங்கரம். சரியா? அப்போ ஒருத்தர் வேகமாக செய்கிறான்றது நாங்கள் ஆக ஓவராக போட்டு ஏன் நீ அதை செய்யலை அதை செய்யலைன்னு சொல்லி கேட்டு கும்மி அடிக்கக்கூடாது. சரியா? நான் இதுக்காக தான் முதலே நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக விடுத்திருந்தோம். நீங்கள் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினரோட அதிவேகமாக போவீங்க, மக்கள் கூட ஆக ஓவராக கொண்டு வந்து எதிர்பார்ப்பாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, மொத்த பிரச்சனையும் உங்களோட தலையில் கொட்டேக்க நீங்கள் இன்னும் தனியால் தான் விளங்குதா? நீங்கள் இன்னும் ஒரு அணியோ இதையோ இன்னும் உருவாக்க இல்லை. அப்படி இருக்கேங்க மொத்த பாரத்தையும் சுமக்கிறன்றா சரியான கஷ்டம். நீங்கள் அண்மையில் கூட ஒரு ஒரு நட அவருடைய பதிவு ஒன்றை பார்த்திருப்பீர்கள். அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். மக்கள் வந்து ஒரு வேறு ஒரு தவறான ஒரு ப சொல்ல சொல்லி, அதாவது மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டம் யாழ் கிளிநொச்சியிலிருந்து போன மிச்சம் தன்னை விட்டு மிச்சம் இருக்கிற அந்த அஞ்சு பேரையும் வந்து விமர்சித்திருந்தார். ஒரு கையாலாகாத ஆட்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார்கள், அவை சரியாக ஒன்றும் செய்யணும் இல்லை, நான் தான் எல்லாத்தையும் கதைக்க வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருந்தார். உண்மையை சொன்னால் இவர் அர்ச்சுனா எம்பி வந்து மக்கள் அவர் ஒரு சூப்பர் ஹீரோவை பார்க்குறார்கள். அவ பார்க்க என்னன்னு சொன்னால் இவர் ஒரு ஆளே காணும் எல்லா எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் கிரியேட் பண்ண படைக்க இவ அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம். அது வெளியில் அவரால் சொல்லில்லாமல் இருக்கும். ஆனால் அழுத்தம், அந்த அழுத்தத்தின் விளைவு தான் என்ன, திடீரென இப்படி வருது, மிச்சம் நாலு பேர் மிச்சம் அஞ்சு பேருமே எனக்கு செய்யலை, அவையும் செய்யலாம் தானே அப்படின்னு சொல்லி, என்ன அப்படி செஞ்சால் எனக்கு லோட் குறையும் தானேன்னு சொல்லி. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவை அஞ்சு பேரும் செய்யாமல் இருக்கிற வரைக்கும் தான் வந்து இவர் சூப்பர் ஹீரோ விளங்குது. அப்போ அந்த சிக்கல் ஒன்று இருக்குது. நாங்கள் முதலே சூப்பர் ஹீரோ அர்ச்சுனா சம்பந்தமாக ஒரு ஆழமான தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். எங்களோட யூடியூப் சேனலில் கீழே இருக்கும், தேடி பார்க்குறக்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். அதில் முழுமையான விளக்கம் அதில் இருக்குது. சரி, இதுக்குள்ள இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி சொன்னால், ஓகே, சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக இன்னும் கதைக்கலன்றது உண்மைதான். அதுக்கு ஏதாவது கதைக்கத்தான் முடியும். அதே போல் இவர் இன்னொரு பக்கமாக ரை பண்ணுறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் மேல் மட்டத்தை சரி பண்ணிட்டு எல்லாம் சரியாகும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். சரியா? அப்போ அதுவும் வந்து எங்களை பொறுத்த வரைக்குமே சரியான இல்லைன்னு சொல்லுவோம். காரணம், மொத்த நிர்வாகம், அதாவது ஒரு ஆள் தனி ஒரு ஆளை மாத்துறதால மொத்த நிர்வாகம் மாறுமான்னு கேட்டால் ஒரு நாள் நடக்காது. சில பிரச்சனைகள் புதுசாக கொண்டு வரல வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம் ஒழிய எல்லாம் இங்கே மாறாது. ஏன்டா கீழே இருக்கிறவன் தான் இப்போ நிர்வாக கட்டமைப்பு தான் பெருசு ஒழிய தனி ஒரு நபர் வந்து பெரிய ஆள் இல்லை. அதாவது வைத்தியத்துறையை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு சிக்கல். அது அதாவது ஒரு சிஸ்டமாக தான் இயங்கும் ஒழிய அங்கே தனினா தனியாக சொல்கிறத வச்சுக்கொண்டு அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறக்கூடிய அளவில் இல்லை. அப்படி தனிநபரில் குற்றம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பின்னுக்கு ஆக்கள் இருப்பான்னு அர்த்தம். அதை வெளியில் சொல்லலாமல் இருக்க இவரால் இல்லை, அது சொன்னால் அது சொல்லக்கூடிய வகையிலே இருக்காது. சொன்ன இருந்ததானே சொல்லலாம், விளங்குதா? அப்போ இப்படி எல்லாம் பெரிய சிக்கல்கள் வந்து இங்கே இருக்கேக்க நாங்கள் அதை போகிற போக்கில் வாயை விடுறன்றதுன்னு சொல்லப்படுற இந்த இந்த பதிவில் சொல்லப்படுற குற்றச்சாட்டுன்றதை ஏற்க ஏற்கக்கூடிய ஒன்று தான். அதே போல் தொடர்ச்சியாக அடுத்தடுத்ததாக நிறைய பிரச்சனை இழுத்து கொண்டிருக்கிறதும் ஒரு சிக்கலுக்குரிய விஷயம் தான். காரணம் யாருக்கும் வேகம் இருக்கலாம், ஆனால் அது விவேகமான ஒரு விஷயமானு கேட்டால் இல்லை. ஒவ்வொன்றா தீர்த்து கொண்டு போகிறதும் தொகுதிக்குள்ளேருந்து ஆரம்பி தொகுதிக்கு வெளியில் போய் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒன்றும் இல்லை. தொகுதி தொகுதியில் ஆரம்பித்து அதுக்குலேருந்து அடுத்தடுத்து படிப்படியாக போகிறது தான் உண்மையாக அவருடைய அடுத்தடுத்த கட்ட வெற்றிக்கு சரியாக வரும். காரணம் இது ஒரு ஒரு ஒழுங்கே இல்லாமல் நாங்கள் எவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை அடுக்கினாலும் மெல்லமாக குலுங்கினாலும் முழுக்க கீழே விழுந்துடும். அதான் உண்மை. அதில் அவர் வந்து மிக கவனமாக இருக்கணும். காரணம் மக்கள் எதிர்பார்க்கணும். அதுதான் இவர் தனக்காக செய்ததில்லை, இங்கே அரசியல் மக்களுக்காக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் தனிநபர் சம்பந்தப்பட்ட சில விடயங்களும் அர்ஜுனா வந்து சொல்கிறார். அது நாங்கள் ஏற்கனவே வந்து அந்த பலவீனத்தை நாங்கள் பார்த்துருந்தோம். காரணம் இங்கே எல்லாருக்குமே ப- ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பலவீனம் இருக்குது. அந்த வகையில் அவர் டக்குன்னு அந்த கதையை விடுற அப்படின்றது வந்து அவருடைய பலவீனம். அதாவது என்ன, அவர் அவர்கிட்ட ம மனசுக்குள்ள இருக்கிற டக்குன்னு வெளியில் சொல்கிறார். மக்கள் சில பேர் கொண்டாடலாம், அவர் எல்லாத்தையும் வெளிப்படையாக இருக்கிறான்னு சொல்லி. ஆனால் அது அவருக்கு ஒரு பெரிய ஆபத்தாக முடியும். இல்லை ஒரு ஆளுமைக்குள்ளேயும் வந்து ஒரு குறைபாடையும் கொண்டு வரும். நாங்கள் மேலே மேலே போக போக தான் கவனமாக இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும். வெளிப்படையாக இருக்கிற நூறு வீதம் அப்படின்ற பேரில் எங்கண்ட தனிப்பட்ட ரீதியான வன்மங்களை வந்து தனிநபர் மற்ற தன்மங்கள் வன்மங்களை வந்து அப்படி காட்ட இயலாது. காரணம் அவர்கிட்ட பதவின்ற இடம் வேறு, அவர் மக்கள் பார்க்குற இடம் வேறு. அன்றைக்கு ஒரு சின்ன விஷயம் மிக கவனமாக செய்யணும். ஒருவர் சொல்லும் கவனமாக இருக்கணும். இல்லை என்றாலே அதை வச்சு ஆப்பிடுகிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே போல் இந்த பதிவில் சொல்லப்படுற இவர் நிர்வாக கட்டமைப்பு குழப்ப போகிறார், அரசாங்கத்தின் கையால் மறைவாக வந்து வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தக்கது இல்லை. காரணம் மொத்த நிர்வாக கட்டமைப்பு ஒரு அர்ச்சுனான்ற ஒரு ஆளை வச்சு கொண்டு குழப்ப இல்லாது. அப்படி குழப்புற அளவில் எல்லாம் எங்கட மக்கள் அவலாக்கு எங்கட மக்கள் இது வந்து இப்படி சொல்கிறது எங்கட மக்களோட புத்திசாலித்தனத்தை குறைச்சி எடு எடுபடுறோம். அதாவது எங்கட மொ மொத்த மக்களை விளங்குதா? அப்போ அது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒருவர் வந்து எல்லாத்தையும் வடகிழக்கு நிர்வாகத்தை அரசாங்கத்தை குழப்பி தமிழர்களால் நிர்வாகம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி எழுத சொல்லப்படும் இந்த கருத்தை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது வந்து ஒரு தவறான விஷயம். தவறான சொன்னால் அவரால் முடியாது. அவர் அப்படி நினச்சா கூட அவரால் முடியாது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். அப்படின்னால் அது அவரோ இல்லை யாரா ஒரு ஆளா ஒரு ஆளால் அது நடக்க இயலாது அப்படின்றதான் விஷயம். இதுதான் தகவல். இது சம்மந்த மேலதிக தகவல் இருந்தால் நீங்கள் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.